தோட்டத்தில் ஓரமாக நின்ன roja செடிக்கு ரொம்ப நாட்களாக ஒரு கவலை. கவலை வர்றப்போல்லாம் நம்ம கடவுள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி roja செடியும் கடவுள்கிட்ட போச்சு. கடவுள்கிட்ட போய், கடவுளே, பூக்களுக்கே ராணியாக நீ என்னை படைச்சிருந்தாலும் என்னை சுற்றி எப்பவும் முட்களை வச்சிருக்கியே, முள் இல்லாத ஒரு மலராக நான் இருந்திருந்தா எவ்வளவு அழகாக இருந்திருப்பேன்னு கேட்டுச்சு. கடவுள் சிரிச்சிட்டே சொன்னார், உண்மைதான், உன்னை ரொம்ப அழகாக படைச்சேன். அழகான நிறத்தோட, மனதுக்கு இதமான மனத்தோட, எல்லாத்துக்கும் மேலாக படைச்சவனுக்கே படைக்கக்கூடிய பூஜை மலராக உன்னை படைச்சேன். ஆனால் உனக்கு இதெல்லாம் விட்டுட்டு அந்த முள் மேலே தான் கவலை. அந்த உன்னோட இருக்கக்கூடிய அந்த முள் உன்னை என்றைக்குமே குத்தி காயப்படுத்தினது கிடையாது. அது உனக்கு ஒரு பாதுகாப்புக்கான படைக்கப்பட்ட கவசம். ஆனால் உனக்கு அந்த முள் தான் பெரிய குறையா இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மற்ற எல்லா நிறைகளையும் நீ மறந்துட்டியேன்னு சொன்னார். நாமளும் இப்படித்தான் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு சின்ன சின்ன குறைகளை பெருசாக நினச்சி வாழ்க்கையோட மகத்துவத்தை மறந்து கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையே தொலைச்சிடுறோம். இன்னையிலேருந்து நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை எல்லாத்தையும் நிறைகளாக்குவோம். பூக்களை பறிக்கக்கூடிய roja செடியில் இன்று முதல் முட்களை பறிப்போம். செடிகள் தான் எத்தனை அழகு.